மூதூர் பசுமை குழுவினால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
சம்பூரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அனல் மின்சாரத்தினால் எமது கிராமம் முற்றாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் அமைந்துள்ளது. மக்களுடைய நலனை கருதி இந்த அனல் மின்சாரத்தை இந்திய அரசாங்கமும் முற்றாக கைவிட்டு விட்டால் எமது மக்களும் பாதுகாக்கப்படுவார்கள்.
இந்த அனல் மின்சாரம் சம்பந்தமாக இதை உடனடியாக இந்த அரசாங்கம் முன்னின்று இதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய பிராந்தியத்திலே ஆயிரக்கணக்கான வெள்ளாமை காணிகள் பாதிப்புகள் ஏற்படுவதோடு.
இலங்கையில் வாழுகின்ற மக்கள் மீது தயவு தாட்சணை காட்டி, இரக்கம் காட்டி அனல் மின்சாரத்தை கைவிடுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் கொள்ள வேண்டும். இந்தியாவினுடைய எல்லா வகையான நட்பு நாடாக இலங்கை இருக்கின்றபடியால், இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை பின்னி பிணைந்து இருக்கின்ற நாடாக இலங்கை இருக்கின்றபடியால் கௌரவ பிரதம மந்திரி மோடி அவர்கள் இதில் அக்கறை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இல்லாவிட்டால் இலங்கை தழுவிய ரீதியில் இந்த போராட்டம் வெடிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகம்.